மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா அலங்காநல்லூரில் அதிமுக கட்சியின் வளர்ச்சி குறித்து செயல் வீரர்கள் செயல் வீராங்கனைகள் ஆலோசனை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் வளர்ச்சி குறித்து ஆலோசனை வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர் மற்றும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் திண்டுக்கல் நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அவர்களும் கட்சியின் தொண்டர்களிடமும் கிளைச்சாளர்களிடமும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar பேசினார்.
உங்களுடைய பொன்னான
சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர்.
போட்டால் யார் செயல்படுத்துவது? அதற்கு தம்பிமார்கள் வேண்டாமா? அண்ணா அவர்களே தம்பிமார்கள் தானே அழைத்தார்கள். அந்த தம்பிமார்களை நீங்கள் அழைத்து வர வேண்டும். இளைஞர் பட்டாளத்தை அழைத்து வர வேண்டும். இளைஞர்களை ஈடுபடுத்த வேண்டும். அதைத்தான் நம்முடைய பொதுச் செயலாளர் நேற்று தினம் வலியுறுத்தி இருக்கிறார். மூத்தவர்கள் அவர்களை அரவணைத்து சென்று கழகத்திலே இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை வழங்கி அவர்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்து அதை செயல்படுத்தி காட்ட வேண்டும். அலங்காநல்லூர் ஒன்றியத்திலே அதை வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இப்போது பெரிய கருப்புள்ளியாக ஜனநாயகத்தை வேரோடு அறுக்கிற ஒரு அறிவிப்பாகத்தான்.